வணக்கம். அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் இணைக்கப்படுவது உறுதிதானா? முன்னாள் அமைச்சர் RP உதயகுமார் சொன்ன அதிரடியான தகவலால் அதிமுகவில் பரபரப்பு. என்ன தகவல் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்ட ஆண்டு என்று நாம் பார்க்கும் பொழுது 2022 ஜூலை மாதம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு எதிராக அதிமுகவில் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டது. குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக வந்ததும் அவசர அவசரமாக பொதுக்குழுவை கூட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைமையேற்க வைத்ததும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கோபத்தை ஏற்படுத்த செய்தது. மேலும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததன் காரணமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக அதிமுகவின் தலைமையும் அறிவித்தது. மேலும் அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரையும் கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்தார். மேலும் சில சூழ்நிலையின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாகத்தான் முன்னாள் அமைச்சர்கள் இருந்தார்கள் என்றும் நாம் பார்க்க முடிகிறது. தற்பொழுது அதிமுகவிலிருந்து விலகிய பொழுது கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான போராட்டத்தை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கைவிடவில்லை. கிடைத்த பொழுதெல்லாம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் எந்த ஒரு பயனும் இல்லை என்றே நாம் கூறலாம். காரணம், செல்வாக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கின்ற ஆதரவுகளும் எடப்பாடி பழனிசாமிக்கே வெற்றியை தேடி தந்தது. மேலும் இறுதியாக OPS அவர்கள் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றியடைந்தால் மட்டும்தான் அதிமுகவை மீட்டெடுக்க முடியும் என்று நினைத்தார். அதன்படியேதான் போட்டியும் பெற்றார். ஆனால் தற்பொழுது நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகுதான் அதிமுகவில் குழப்பங்கள் அதிக அளவில் உருவாகியிருக்கிறது. சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மக்களவைத் தேர்தலுடன் அவரது பதவியும் பறிக்கப்படலாம். காரணம், வரையறை இல்லாத செயல்பாடுகள், மேலும் சரியான திட்டமிடுதல் இல்லாதது அதிமுகவின் தோல்விக்கு வழிவகுத்து விட்டது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. இதை பற்றி தான் RP உதயகுமார் அவர்கள் கூறுகையில், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகுதான் தெரிய வரும் அதிமுகவின் தலைமை மாறுகிறதா இல்லையா என்பதை. தற்பொழுது அதை உறுதிப்படுத்த முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறப்பாகத்தான் செயல்பட்டிருக்கிறார் என்பதை ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகுதான் தெரிய வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்பதை தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் வருவதற்கு தொண்டர்கள் முடிவுதான் இறுதியானது என்றும் முன்னாள் அமைச்சர்களின் பேச்சை கேட்க முடியாது, இறுதியான முடிவு தொண்டர்கள்தான் என்று அந்தர்புள்ளி அடித்திருப்பது அதிமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.